அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் கும்பராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் என ஐந்து கிரகங்களின் சேர்க்கை நடக்க இருக்கு. இது பன்னெண்டு ராசிகள் மீது ஏற்படுத்தும் தாக்கத்தை என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐந்து கிரகங்களின் சேர்க்கையால் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்பவே புத்திசாலியாகவும் உங்கள் முயற்சிகளில் வெற்றியும் பெறுவீங்க. நீங்கள் கோபப்படுவீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் துணைவரின் உடல்நிலை மோசமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு சாதகமாக முடியும். எந்த முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி கவனமாக பரிசீலித்து எடுக்கிறது நல்லது. நிதி ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் அதிகமாக செலவு செய்யலாம். உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் நம்பிக்கையையும் சிறப்பு ஆதரவையும் நீங்கள் தொடர்ந்து பெறுவீங்க. உங்கள் குடும்ப நலனுக்காக பணத்தை செலவிடுவீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். வேலைக்காக அவசரமாக சுற்றி திரிய வேண்டியதாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வத்தை இழக்க நேரிடும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறத தவிர்த்துடுங்க. இல்லைனா அது நிதி இழப்பு மற்றும் அவதூறுக்கு உங்களை ஆளாக்கிடும். இந்த மாதத்தோட இரண்டாவது வாரத்துல இருந்து விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற தொடங்கும். கடின உழைப்பு மற்றும் முயற்சியால் நீங்கள் விரும்பிய வெற்றியை அடைவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் நீங்கள் சில தனிப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வணிகத்தில் மந்தநிலை ஏற்படலாம். உறவுகள் பதட்டமாக இருக்கும். மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் துணையிடமிருந்து சில நல்ல செய்திகள்லாம் கிடைக்க பெறுவீங்க. நிதி ரீதியாக எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் எதிர்பாராத பெரிய செலவுகள்லாம் நிதி சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். காதல் உறவுகளை அவசரத்தை தவிர்த்திடுங்க. உங்கள் துணையின் உணர்வுகளை மதிக்க பழகுங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் சட்டத்துக்கு புறம்பானவர்களோட எந்தவித தொடர்பும் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. ஆனால் கட்டாயமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக யாருடனாவது பிரச்சனை இருந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக தீரும் காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போகுது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக முன்னேற்றம் அடைய போகுது. அற்புதமான அமைப்பு உங்களுக்கு இருக்கு. நரம்பு தலைவலி மற்றும் மயக்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசினராக நீங்கள் இருக்கீங்க. யாரிடமும் சிறிய தகராறு, மன வருத்தம் வச்சுக்கிறாம இருக்கிறது நல்லது. சிறிய பிரச்சனைகள் கூட ஏற்படாமல் பார்த்துக்கிட்டா பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். புதிய முயற்சிகளில் அனுகூலத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும்.
உத்தியோக ரீதியாக பெரிய யோக பலம் உங்களுக்கு உண்டாக போகுது. வார்த்தைகளை மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. இது அடிக்கோடிட்டு கவனத்தில் வச்சுக்கோங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. பணவரவு நல்லா இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்பட போகுது. தொட்டது துளங்கும் காலங்கட்டமாக இந்த மாதம் இருக்க போகுது. மிதுன ராசினர் ஆஞ்சநேயரை அனுதினமும் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மேலும் ஏற்றத்தை கொண்டு வரும். மேலும் சகோதரக்காரகன் செவ்வாய், சகோதரியை குறிக்கக்கூடிய சுக்கிரன் ஆகியோர் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்காங்க. மூணாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கு. இளைய சகோதரன் சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடன் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வரும் சூழலும் உண்டாகி இருக்கு. சொத்துக்கள் விஷயத்துல யாருக்கும் எந்தவித உறுதியும் ஜாமீன் கையெழுத்தும் நீங்க போடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பாக்கியஸ்தானத்துல ராசி அதிபதி அமர்ந்திருக்கிறார். தொழிலில் நிறைய எதிர்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்டு பெரிய பெரிய காரியங்களை நீங்கள் சாதிப்பீங்க. தொழிலில் நிறைய விஐபிகள் தொடர்பு உங்களுக்கு ஏற்பட போகுது இந்த மாதம். நீங்கள் வேலை செய்யும் துறையில பெயர் புகழ் ஏற்பட போகுது. குரு பகவான் ராசியில இருக்கிறதால உங்களுடைய வேலை அழுத்தத்தை அதிகரிப்பார், வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு. மேலும் வேலையில பளு ஏற்பட்டாலும் அதனை பற்றிய கவலை கொள்ள நீங்க தேவையில்லை. படிக்கும் மாணவர்களுக்கு புதன், ராகு, செவ்வாய் சேர்க்கை உண்டாகிறதால மனசுல தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். வெளிநாடுகளில் படிக்கிறவங்களுக்கு படிக்க முடியாதுங்கிற குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனை கண்டுக்காம நீங்கள் படிக்கிறதுல கவனம் செலுத்துறது நல்ல வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு. மேலும் பத்தில் இருக்கும் சனி பகவான் வேலையில பிரச்சனை நெருக்கடியை கொடுத்தாலும் குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது எல்லா விஷயங்களும் சரியாயிடும். முருகபெருமானை நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு அனுகூலத்தை தரும். சண்முக கவசத்தை தினந்தோறும் படிக்கிறது கேட்பது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் பணவரவு கணிசமாக உங்களுக்கு உயரப்போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள் சேரப்போகுது. மனசுல தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். எதையுமே சாதிக்கணுங்கிற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கும். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீங்க. உறவினர்களால் உங்களுக்கு உதவிகள் அதிகமாக கிடைக்க போகுது. அதே நேரத்தில் அவங்களால சிறு உபத்திரவமும் உங்களுக்கு ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட ச கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கிறது நல்லது உங்களுக்கு. வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில் உங்கள் கௌரவம் ஒரு படி மேலே உயரப்போகுது. தந்தை வழி உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த காரியம் முடியறதுல சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும். மாத பிற்பகுதியில் சகோதரர்களால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
சிலருக்கு விரும்பியபடி இடமாற்றம் கிடைக்கும். உன்னதமான பலன்கள் ஏற்படும். எதிலையுமே வெற்றி காணலாம். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் ரொம்பவே ஆதரவாக உங்களுக்கு இருப்பாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தான் கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதால கவனமாக இருங்க. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதோட வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்த்துடுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளிலும் முன்னேற்றம் தரும் மாதமாக உங்களுக்கு அமைய போகுது. புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையும் கூட போகுது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்பட போகுதுங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் பரிகாரமாக நீங்கள் சிவபெருமான் மற்றும் ஆஞ்சநேயர் மற்றும் முருகப்பெருமானை வழிபட உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். எதுலையுமே நிதானமாக முடிவெடுக்கும் திறமை உடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் பாதசார சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை காட்டுது. பயணங்கள் செல்ல நேரிடலாம். மனதிருப்தியோடு செயலாற்றுவீங்க. நீங்கள் புத்தி சாதுரியம் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் உங்களுடைய மதிப்பு கூடும், பாராட்டு கிடைக்கும். உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. நீங்கள் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செஞ்சு முடிப்பீங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை உருவாகும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவாங்க. பெண்களுக்கு மனதிருப்தியோட காரியங்களை செஞ்சு சாதகமான பலனை பெறுவீங்க. நீங்கள் பயணம் செல்ல நேரலாங்க உங்களுக்கு. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறுவாங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு கல்வியில கவனம் தேவை. மேலும் மிருக சீரிஷம் நட்சத்திரம் மூணு நாலு பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு விஷயத்த பெருசாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு காணப்படுங்க. பிள்ளைகளின் கருத்தை அறிந்து அதுக்கேற்றாற் போல நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு நல்லது. மூத்த சகோதரர் உடல்நிலையில கவனம் தேவை. பொருளாதார நிலை உங்களுக்கு முன்னேற்றம் அடையுங்க. மேலும் உங்கள் புத்திசாலித்தனமும் அனுபவமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. எந்தவித நெருக்கடி வந்தாலுமே அதை சமாளிக்கும் சக்தியும் உங்களுக்கு ஏற்பட போகுது. சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். நினைத்த வேலைகளை நடத்தி தருவார். மற்றவர்களால் முடிக்க முடியாத வேலையை கூட நீங்கள் முடிச்சு காட்டுவீங்க. தொழிலில் எதிரிகள் விலகி செல்வாங்க. அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரனும் சாதகமாக சஞ்சரிக்கிறதால பொன் பொருள் சேரப்போகுது. பெண்களின் மனசுல இருந்த குறைகள் நீங்க போகுது. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகி விற்பனையும் வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. விளைச்சல்கள்லாம் வீடு வந்து சேருங்க. அது வரைக்கும் விவசாயிகள் கவனமாக இருக்கிறது நல்லது.
மேலும் மருதமலை முருகனை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நன்மையை சேர்க்கும். மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்க போகுது. திட்டமிட்டு செயல்படுறது காரிய வெற்றிக்கு உதவுங்க. மாணவர்களுக்கு கூடுதலான பொறுப்புகள் வந்து சேரப்போகுது. கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். கவனமாக படிக்கிறது நல்லது. எதுலேயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். காரிய தடை தாமதம் வரலாம். இருந்தாலும் கூட உடன் பணிபுரிபவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு தான் நல்லது. உங்களின் ஆர்வமும் அக்கறையும் மற்றவங்களை பிரமிப்படைய வைக்கும். மேலும் உங்கள் வேலைகளிலோ வருமானத்திலோ முன்னேற்றத்திலோ தடைகள் இல்லைங்கிற நிலை உருவாகும். என்ன வந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கும் சக்தி உங்களுக்கு இருக்கும். பணியாளர்களுக்கு ஒரு பக்கம் மறைமுக தொல்லைகள் இருந்தாலும் மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். புதுசாக என்ன செய்யலான்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. எடுக்கும் முயற்சிகள் முடிவுக்கு வரும் வர அதில் கவனமாகவும் உறுதியாகவும் இருப்பீங்க. வெளிநாட்டுக்கு தொடர்பு ஆதாயம் உங்களுக்கு உண்டாக போகுது. கடந்த மாதம் வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் பிரச்சனைகள்லாம் விலகி அந்நியரால் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட சச்சரவுகள்லாம் முடிவுக்கு வரும். ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். அதே நேரத்தில் உங்கள் லாபாதிபதி செவ்வாயும் சகாயஸ்தானாதிபதி சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால அனைத்திலுமே கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. பணியாளர்கள் இந்த நேரத்தில் தங்கள் பொறுப்பில் கவனமாக இருந்தாலும் மற்றவங்க கூறும்படி செய்யப்படாமல் சட்டப்படி செய்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். சில வியாபாரிகளுக்கு வருமான வரித்துறை, விற்பனை வரித்துறை மூலமாக சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. நீங்கள் உங்கள் முக்கிய வேலைகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காமல் இருந்தாலே உங்களுக்கு நல்லது. மேலும் புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்ப பிரச்சனை தீரும். ஒரு முறைக்கு பல முறை எதையுமே ஆராய்ந்து பார்த்து செய்கிறது உங்களுக்கு நல்லது. பணவரவு உண்டாகும். ஆனால் வீண் செலவுகள் ஏற்படும். சொத்துக்கள் வாங்குறது, விற்கிறதுன்னு ஆகியவற்றில் கவனம் ரொம்ப தேவை. பயணங்களின் போது, வாகனங்களில் செல்லும் போதும் எச்சரிக்கை தேவை. முடிக்க வேண்டிய காரியங்களை செவ்வனே செய்வீங்க நீங்கள். அரசாங்கம் சார்ந்த உதவிகள்லாம் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். மேலும் சூரியனும் செவ்வாயும் உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்துவாங்க. இல்லைன்னா உங்கள் மனசுக்கு சங்கடம் தரும் அளவுக்கு வேலை பார்க்கும் இடத்துல குடும்பத்திலையும் சில சம்பவங்கள் நடக்கும். தொழிலில் எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்படும். பல வழியிலும் செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கடும் போட்டிகள் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். இருந்தாலும் கூட இதையெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் தேடி வரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றி பெறும். பெண்களுக்கு மன ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். வயதானவர்களுக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவு கொஞ்சம் விலகும். பரிகாரமாக நீங்கள் வள்ளி மணாளன் முருகனை வழிபட வெற்றிகள் கிடைக்கும். மேலும் புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் எப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.